பண்ணிவிட்டு அடுத்து தயிரை சேர்க்க போகிறோம். நல்லாவே நைஸாகவே பொடிஞ்சிருச்சு. ஏன்னா நல்லா வறுத்துடணும் இல்லையா, அதனால் சலிக்க தேவை கிடையாது. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் தயிர் நமக்கு தேவையான அளவு, ஒரு 3/4 கப் அளவு. இது வந்து அரைக்கிறது கிடையாது, ஒரு அந்த விப் மோட்டில் போட்டு லைட்டாக போட்டு ஒரு திருப்பு திருப்பிடலாம், நல்லா பிளெண்ட் ஆகிடும். அந்த திரிச்ச உளுந்த மாவில் வேணுங்கிற அளவு தயிர் கலந்துட்டேன். தயிர் வேணும்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் உப்பு போட்டேன், டேபிள் சால்ட் போட்டுருக்குறேன். இப்போ அடுத்தது தாளிதம் பண்ணிட வேண்டியது தான். அடுப்பில் ஒரு பேன் வச்சு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு மிளகா வத்தல் போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு, உளுந்து செவந்துருச்சு. கொஞ்சம்